எங்க லேண்ட் டீலிங்ல எவனும் தலையிட்டதே இல்ல. உன் வேலையை எங்க கிட்டே காட்டுறியா? இப்ப என்ன சொல்ற?
முடியாது குரு, இவன் இப்படி எல்லாம் கேட்ட சொல்ல மாட்டான். இவனை கேட்கிற விதத்துல கேட்கணும்.
ஏய், உன்னை கடைசியா எச்சரிக்கிறேன். என்னையில இருந்து அந்த பிஎம் ரோட்ல இருக்கிற இடத்த மறந்துரு, மறந்துரு.
என் உயிரே போனாலும் அந்த இடத்த நான் விட்டு தர மாட்டேன்.
உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்?
வேணாண்டி,
விடு.
யாரு நீ? எம்எல்ஏ கை வச்சிட்டியா?
தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்கள இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு.
அவனுக்காக பரிதாபப்படுறியா? முதல்ல உன்னை காப்பாத்திக்க. புடிங்கடா அவளை. புடிங்கடா அவளை. அவ உயிரோட இருக்க கூடாது. ஏய், உனக்கு எங்க கையால சாவு? புடிங்கடா அவளை. புடிங்க.
ஜாகிங் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, உடம்பும் ஹீட் ஆயிடுச்சு. இப்ப வாங்கடா.
கை கை உடைச்சிட்டாடா.
ஏய், நான் என்ன காப்பாத்திக்கணுமா? நான் என்ன காப்பாத்திக்கணுமா? என்ன பெரிய ரவுடியா நீ? பெரிய ரவுடியாடா? இது போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
வேணாம் வேணாம், என்ன அடிக்காத விட்டுரு.
நான் தமிழ்நாட்டு பொண்ணுடா. தலை வணங்கி நின்னா தாலி கட்டிக்குவேன். கேலி பண்ணா காலி பண்ணிடுவேன். உஷாரா இருந்துக்க.
இதோ வந்துட்டேன்.
அம்மா
பாத்துமா, பாத்து. இந்தாங்க தண்ணி குடிங்க.
அம்மா, நான் ஜெயிச்சிட்டேம்மா. நான் ஜெயிச்சிட்டேன்.
ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியாம்மா? காளியண்ணே, என் பொண்ணு ஜெயிச்சிட்டா பாத்தீங்களா? என் பொண்ணு ஜெயிச்சிட்டா, என் பொண்ணு ஜெயிச்சிட்டா.
அம்மா, என்னம்மா நீ? நான் ஜெயிச்சதுக்கு சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா இப்படி அழுதுட்டு இருக்க? ஏமா அழற?
இல்ல கண்ணு, சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா உன் அப்பாவுடைய முகத்தை இந்த வெற்றி பதக்கத்துல பாக்குறேன். எனக்கு இந்த சந்தோஷம் போதுமா? பெருமையா இருக்கு.
நீங்க சந்தோஷமா இருந்தா போதும்மா. வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் நான் ஜெயிப்பேன். இன்னும் நான் என்ன செய்யணும் சொல்லுமா, நான் செய்யறேன்.
உங்க அப்பா கனவை நிறைவேற்றினதே போதும்மா, எனக்கு வேற எதுவும் தேவையில்லை. ஆனா உங்க அப்பா வர வரைக்கும் நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன்.
அம்மா, அம்மா பிளீஸ்மா, அம்மா அழாதம்மா. நான் இருக்கேம்மா, உனக்கு ஒண்ணு ஆகாது. அம்மா தைரியமா இருமா, நான் இருக்கேம்மா, உனக்கு ஒண்ணு ஆகாதுமா. அம்மா, அம்மா, அம்மா.
ஜெயா, இங்க பாரு, உங்க அப்பாவை போய் தேடு.
சரிம்மா.
என்னை பத்தி கவலைப்படாத. உங்க அப்பா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிமா. அவரை கண்டுபிடிச்சு அவரோட
அம்மா, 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 அம்மா.
அப்பா போனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கண்ணு குருடாயிடுச்சு. அம்மா போனதுக்கு அப்புறம் என் ரெண்டு கண்ணு குருடாயிடுச்சு. நான் யாருக்காக வாழணும்?
போதும், நிறுத்துமா. நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லாதம்மா. அவங்க நிம்மதியா சமாதிக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்கம்மா. நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தா அந்த ஜீவனோட ஆத்மா எப்படிமா சாந்தி அடையும்?
ஜெயா, அழாத ஜெயா, மனசை தேத்திக்க.
எப்படி ரம்யா, எப்படி என் அம்மாவே போனதுக்கு அப்புறம் நான் எப்படி ரம்யா நிம்மதியா இருப்பேன்? அப்பாவை கடத்திட்டு போய் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு ஆறுதலா இருந்தாங்க. இனிமே எனக்கு யார் ஆதரவா இருப்பா? நான் எதுக்காக வாழணும்?
நீ வாழணுமா, வாழ்ந்தே ஆகணும். அம்மா நம்மளை விட்டு பிரியும் போது என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்ல? நீ உங்க அப்பாவை கண்டுபிடிச்சு அவரோட சேரணுங்கிறது தானே அது அவங்க கடைசி ஆசை. அதை நீ நிறைவேற்றணுமா? நீ தானமா அதை நிறைவேற்றணும்.
காளியண்ணா, நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா சின்னம்மா, அப்பா காணாம போன போது அந்த சூரியனே மறைஞ்சு போன மாதிரி இருந்ததுமா. அம்மா இறந்ததும் இந்த சந்திரனே இல்லாதது போன மாதிரி ஆகி போச்சுமா. இப்ப நீ வெளியில போயிட்டீன்னா எங்களுக்கு நட்சத்திர வெளிச்சம் கூட இல்லாம போயிடுமேமா. நாங்கெல்லாம் இந்த வீட்டுல அதுக்கப்புறம் எப்படிமா இருக்க முடியும்? நாங்களும் எங்கேயாவது போறதை தவிர வேற வழி இல்லம்மா.
அம்மா, சின்னம்மா, நாங்களும் எங்க ஊர் பக்கமே போயிடுறோம்மா.
ஆமா போயிடுறோமா.
நீங்க என் மேல காட்டுற அன்பு பார்த்தா எனக்கு இங்க இருந்து போக இஷ்டம் இல்ல. ஆனா நீங்க தானே சொன்னீங்க, சூரிய சந்திரன் இல்லாத இடத்துல நட்சத்திரம் எப்படி இருக்க முடியும்னு சொன்னீங்க. அப்புறம் நான் மட்டும் எப்படி இங்க இருக்கிறது? என் நிலைமையை யோசிச்சு பாருங்க காளியண்ணா. நான் நிச்சயமா திரும்பி வருவேன். அது வரைக்கும் நீங்க இங்கதான் இருக்கணும். இங்கதான் இருப்பேன்னு எல்லாரும் சத்தியம் பண்ணி கொடுங்க. என் மேல சத்தியம் பண்ணி கொடுங்க. இது என் கட்டளை.
நீ திரும்பி வருவ, நிச்சயமா வெற்றியோட திரும்பி வருவமா. எங்க எல்லாருக்கும் நீதாமா முக்கியம், உன் சந்தோஷம் தாமா முக்கியம். நீ எப்பவும் நல்லா இருக்கணுமா.
அதுக்குதான் கேக்குறேன், நீங்க எல்லாரும் இங்க இருந்து போக மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. கொடுங்க.
இருக்கும்மா, இருக்கும். இத பாருமா, நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வரும்போது அப்பாவை கையோட கூட்டு வரணும்.
காளி அண்ணா, நான் என் உயிரை கொடுத்தாவது என் அப்பாவை கூட்டிட்டு வருவேன். கண்டிப்பா வருவேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், என்னம்மா இது? உன்னை எதிர்க்கிற துணிச்சல் யாருக்குமா இருக்கு? நீதான் கண்டிப்பா ஜெயிப்ப. இந்தாமா, அந்த நம்பிக்கையோட போயிட்டு வாமா.
நீங்க எங்க இருக்கீங்கப்பா? எப்படி இருக்கீங்க? நீங்க எங்களை விட்டு போய் பதினாலு வருஷம் ஆகுது. எங்களை நீங்க அன்பா பாத்துக்கிட்டீங்க, கண்ணு கருத்துமா கவனிச்சுக்கிட்டீங்க, எங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம நடந்துக்கிட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க திரும்பி வருவீங்கன்னு நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். என்னைக்கு வரைக்கும் உங்களை பார்க்காம இருந்தேன்னா இனிமே உங்களை பார்க்காம தூங்க.